Good morning friends. 7/12/2024 Karunya draw number பார்த்தீங்க அப்படின்னா 683க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இப்போ 7ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி 6ஆம் தேதிக்கான என்னோட கெஸ்ஸிங் என்ன கொடுத்தேன் அப்படின்னு பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். இப்போ 6ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னா 9ஐ பேஸ் பண்ணி வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா 9 அப்படிங்கிறது இப்போ 0 65, 6 அல்லது 5 வந்தால் 9 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். எல்லாத்துலேயும் பார்த்தோம் அப்படின்னா 9 அப்படிங்கிறது கொடுத்துருப்பேன். அதனால் 9ஐ பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு 9 4 9 7 0 9 அப்படின்னு கொடுத்துருப்பேன். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 9 7 அல்லது 7 9, 7 அப்படின்னா அதோட பவர் 2 அல்லது 4, 2 9 பாஸ் ஆகிருக்கு. 1 9 1 2 கொடுத்துருந்தேன். இப்போ இது 1 9 1 2 அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா 1 2 9ன்னு எடுத்துருக்கலாம். ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா 2 2 9, 1 2 9ன்னு எடுத்துருக்கலாம். ரிசல்ட்டு 2 1 2 2 9 டபுள்ஸ் வந்ததுனால 2 9 அப்படின்னு பாஸ் ஆகிருக்கு. 9 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். பட் ஆனால் 211 அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதாவது வீடியோ கரெக்டாக கேட்டோன்னா என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத 9 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். பட் ஆனால் 9 எடுத்தீங்களா என்னன்னு தெரியலை. யாராவது வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இப்போ இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே ஒரு சார்ட் எடுத்திருக்கேன். இந்த சார்ட் ஆல்ரெடி எடுத்த சார்ட்டு தான். 5ஆம் தேதிக்கான சார்ட்டு. 5ஆம் தேதிக்கான சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 5 2 6 அப்படின்னு பாஸ் ஆயிருந்துச்சு. 5 2 6. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா 0 65, இதில் 5 0 வரும் அப்படின்னு ஆல்போர்டில் கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா 0 150, 150இல் பார்த்தோம் அப்படின்னா 0 1ஓட பவர் 6, 0 65ன்னு பாஸ் ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்று இதே சார்ட்டில் 229 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. 229 அப்படிங்கிற ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. இப்போ இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னாலும் இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி கண்டிப்பாக வரும். இப்போ நேற்றெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பர், ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று 409, ட்ரா நம்பர் 409 9 வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். 9 பாஸ் ஆகிருந்துச்சு. அதுக்கு முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரா நம்பர் 550 0 5 பாஸ் ஆயிடுச்சு. இப்போ இன்றைக்கி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 683, ட்ரா நம்பர் வந்து 683. இன்றைக்கி ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி வரலாம்.
அதனால் ட்ரா நம்பரை நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ இந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 229 வந்திருக்கு. இப்போ 2 2 வந்திருக்கு. அதனால் ஒரு 7 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும், இல்லை 4 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும், இல்லை எகைன் ரிப்பீட் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்கும். 7 4 2. இப்போ 2 2 9, 2 வந்துச்சுன்னா அதோட பவர் 7 அல்லது 4, எகைன் 2 7 அல்லது 4. 9 வந்ததுனால 5 அல்லது 6 வரணும். 5க்கு பதிலாக 0 வரணும், 6க்கு பதிலாக 1 வரணும். 5 6 0 1ங்கிற 4 நம்பர் 9 வந்ததுனால வர சான்ஸ் இருக்கும். 2 வந்ததுனால 7 அல்லது 4, ரிப்பீட் 2 ஆகவும் சான்ஸ் இருக்கும். இதை பேஸ் பண்ணி இந்த சார்ட்டில் பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட கெஸ்ஸிங் என்ன இருக்கோ அதை பேஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் எடுக்கலாம். இப்போ 19 அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது இந்த மந்தில். 911 இப்போ ஆல்ரெடி 811 பாஸ் ஆகிருக்கு. 911 இருக்குது. அது என்னைக்கு இருக்குன்னு தெரியல. பட் ஆனால் 911 அப்படிங்கிற நம்பர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் 911 அப்படிங்கிறது இருக்கும். 919 199 பாக்ஸ் 11 இருக்குது, 99 இருக்குது. இப்போ 22 பாஸ் ஆயிருச்சு. 9911 இருக்குது. அது என்னைக்கு வரும் அப்படிங்கிறது பார்த்துக்கோங்க. இன்றைக்கே வர்றதுக்கான சான்சஸ் கூட இருக்கலாம். உங்களோட கெஸிங்கில் எப்படி வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் வருது. இப்போ அன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா 526 ரிசல்ட்டு. நேற்று அந்த ரெண்டை பேஸ் பண்ணியே 229 அப்படின்னு பாஸ் ஆயிருச்சு. 2 நாளாக 19 வரும் அப்படின்னு பார்த்தோம். 19 வரல, 29 வந்திருக்கு. 79 வரும்னு பார்த்தோம்னா 29 வந்திருக்கு. 7ஓட பவர் நம்பர் 2, 2 வந்துச்சுன்னா 7 7 ஆர் 2. இப்போ இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா எகைன் ட்ரான் வின்னிங் நம்பர்ஸ், இதுக்கு முன்னாடி வின் பண்ண நம்பர்ஸை வச்சு தான் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால 229. இப்போ 9 வந்தால் 5 அல்லது 6 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். 2 வந்திருக்கு, 22 வந்திருக்கு. 22ல் ஒரு நம்பர் 1 வர்றதுக்கான சான்சஸ் இருந்துச்சு அப்படின்னா 22 இருக்குது. 22ல் 1 வர சான்ஸ் இருந்துச்சு அப்படின்னா எகைன் 9 வர சான்ஸ் இருந்துச்சுன்னா 195 ஆர் 150 வர சான்ஸ் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி 05 பாஸ் ஆச்சு. எகைன் அதை பேஸ் பண்ணி பாஸ் ஆகணும், அதே நம்பரை பேஸ் பண்ணி பாஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 159, 195, 150 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். 1 வரும்னு நினச்சிங்கன்னா இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி வர சான்ஸ் இருக்கும்.
இப்போ இருக்கக்கூடிய பாக்ஸ்லேயே பார்த்தோம் அப்படின்னா 1 இருக்குது. 1 வந்தால் 19 அப்படிங்கிறது இருக்குது. 3 வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, ஏன்னா 2ங்கிறது 3ஆக சான்ஸ் இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 3 பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 32, 36, 35, 5ஓட பவர் 39. 3 பேஸ் பண்ணி இந்த நம்பர்ஸ் இருக்குது. 22 பாஸ் ஆகிருக்கு இன்றைக்கி. 32 பாஸ் ஆகும், 32 அல்லது 23 பாஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 2 3. இப்போ 2 2 பாஸ் ஆச்சு, 2 3 அல்லது 2 5, அது மாதிரி நீங்கள் நம்பர்ஸ் எடுக்கலாம். 3 வரும்னு நினச்சா 2 3 2 5, இல்லை 32 அது மாதிரி எடுக்கலாம். 22 பாஸ் ஆச்சு 32, இல்லை 22 பாஸ் ஆச்சு 23 பாஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா 23 எடுக்கலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 3 பேஸ் பண்ணி 37 இருக்குது. 7ஓட பவர் 2, 32. அது மாதிரி நீங்கள் நம்பர்ஸ் எடுக்கலாம். 2 அல்லது 3 வரும்னு நினச்சா, இல்லை 1 வரும்னு நினச்சிங்கன்னா 1 பேஸ் பண்ணி நம்பர்ஸ் பார்க்கலாம். இப்போ என்னோட சாய்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி வர சான்ஸ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா 5 அல்லது 6. இப்போ இது கீழே உள்ள நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 6 6 8 8. நேற்று டபுள்ஸ் வந்துருக்கு. இன்றைக்கி ட்ரா நம்பரில் பார்த்தீங்கன்னா 6 8 3 இருக்குது. இப்போ இந்த பாக்ஸு கீழே பார்த்தீங்க அப்படின்னா 6 8 இருக்குது. இப்போ ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி வரும்னு நினச்சிங்கன்னா 6 8 8. இப்போ 9 வந்திருக்கு. 9 8ஆக சான்ஸ் இருந்துச்சு அப்படின்னா 6 8 8 வர சான்ஸ் இருக்கும். இல்லை 6 8 1 வரலாம். 1ஓட பவர் 6, 6 8 6, 6 8 8 டபுள்ஸ் வரும்னு நினச்சோன்னா, இல்லை டைரெக்டாகவே நம்பர்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா 6 8 2, 6 8 2, 6 8 1, அதான் நம்பர்ஸ் கொடுத்துருப்பேன். அந்த ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி வரலாம் அப்படின்னா சி போர்டு வந்து நேற்று 9 வந்திருக்கு. இன்றைக்கி சி போர்டை பார்த்தீங்க அப்படின்னா 3 அல்லது 6 வர சான்ஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா 9க்கு பதிலாக 5 வர சான்ஸ் இருந்துச்சு அப்படின்னா 5 பேஸ் பண்ணி பாருங்கள். 5 பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 1 5 இருக்குது, இங்கே 2 5 இருக்குது, 5 5 இருக்குது. இப்போ என்னோடய சாய்ஸ் 6 8 3 ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அதை பேஸ் பண்ணி 6 8 8, இல்லை 8ஓட பவர் பார்த்தீங்க அப்படின்னா 3, 6 8 3, 6 8 1, டேரெக்டாக பார்த்தோன்னா 6 8 2. அந்த ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி வருங்கிறதுனால அதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். 6 8 2, 6 8 8, ஒரு 8ஓட பவர் நம்பர் வந்துச்சு அப்படின்னா 6 8 3, 6 8 1, 1 2 3, 3ஓட பவர் வந்தால் 8, இல்லை 6 2 5. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 6 பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா ஆப்போசிட்டில் ரிசல்ட் வந்ததுக்கு ஆப்போசிட்டில் 6 2 5, 6 2 3 இருக்குது.
625 623 அப்படிங்கிறத ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா இந்த நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. உங்களோட கெஸ்ஸிங்கில் இந்த நம்பர்ஸ் வருதா அப்படின்னு பாருங்கள். வந்தால் நீங்கள் அந்த நம்பரை பேஸ் பண்ணி ட்ரை பண்ணலாம். இல்லை 065 ரிசல்ட்டை பேஸ் பண்ணி வரும்னு நினச்சிங்க அப்படின்னா 2290 வர சான்ஸ் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா 0 அப்படிங்கிறது இந்த சார்ட்டில் 05 01 தான் இருக்குது. இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் எடுக்க முடியும். இல்லை ட்ரிபிள்ஸ் வரும்னு நினச்சிங்கன்னா 222வும் இருக்குது, பார்த்துக்கோங்க. 222 222 229 பாஸ் ஆகிருக்கு. இதுலேயே 228ம் இருக்குது. இப்போ 228 பாஸ் ஆகலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 228. Okay friends, all the best. Thank you.